அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிடம் 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், ஜென்ம ராசி எதுவென்று தெரியாத வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கான ராசிங்க உங்கள் ராசி. உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்கள் அறிவாற்றலை கொண்டதாகவே இருக்கும். ஒவ்வொன்றையும் நீங்களே தெரிந்து கொண்டு உங்கள் செயல்திறனால் வெற்றி பெற்று உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே அடைஞ்சிருவீங்க. எந்த விஷயத்திலும் எப்போதும் அவசரம் காட்ட மாட்டீர்கள். எதற்காகவும் ஆத்திரப்படவும் மாட்டீர்கள். எந்த ஒரு செயலில் ஈடுபடுவது என்றாலும் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து அதன் பிறகே உங்கள் செயலில் நீங்கள் இறங்குவீர்கள். உங்களுக்கு இயல்பாகவே மன ஆற்றலும் மன உறுதியும் நெஞ்சழுத்தமும் இருக்குங்க. கஷ்டத்தை எல்லாம் பொருட்படுத்தவே மாட்டீங்க. சுகத்தையும் பெருப்படுத்தி கொள்ள மாட்டீங்க. இரண்டையும் சரி சமமாகவே கருதும் மனநிலை கொண்டவங்க நீங்கள். எந்த சுகமாக இருந்தாலும் அதை சுவைப்பதில் ஒருவித நிறைவு பெற்றால் மட்டுமே உங்கள் மனம் திருப்தி அடையுங்க. அழகானவற்றின் மீது உங்கள் மனம் மையல் கொள்ளும். அதை அடைந்தாலும் அத்துடன் உங்கள் மனம் நின்றுவிடாது. வேறு ஒன்று உங்கள் கண்களுக்கு அழகாக தெரிந்தால் அதன் பின்னால் உங்கள் மனம் செல்ல ஆரம்பிக்கும். கடைசியில் கண்டதிலும் கால் வைத்துவிட்டு அனுபவிக்கும் வேதனையை நீங்கள் அடைய வேண்டியிருக்கும் என்பதால் எந்த ஒன்றையும் அடைய நினைக்கும் போதே ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பொருள் சேர்ப்பதில் எப்போதுமே உங்களுக்கு ஆர்வமும் ஆசையும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இயற்கையிலேயே பயமற்றவர் என்றாலும் உங்களில் சிலருக்கு அளவுக்கு மீறிய சுயநலத்தாலோ எதிர்காலத்தை பற்றிய பிரமைகளாலோ உள்ளூர ஒருவித பயமும் பலகீனமும் தோன்றுங்க. நகை வியாபாரம், பருப்பு வகைகள், தேன், கடலை, சீரகம், புஷ்பராகம், புத்தகம் வியாபாரத்தில் உங்களுக்கு அதிக அளவில் ஆதாயம் கிடைக்குங்க. வட்டி கடைகள், ஷேர் வியாபாரத்திலும் நீங்கள் ஆதாயம் காண்பீர்கள். உங்களில் பலர் ஆசிரியராகவோ, பத்திரிகை ஆசிரியராகவோ, பதிப்பாளராகவோ, தொகுப்பாளராகவோ, கம்பெனி நிர்வாகத்தில் மூளையாகவோ இருப்பீர்கள். பொது நலத்தை விட சுயநலமே உங்கள் நோக்கமாக இருக்குங்க. இவையெல்லாம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களின் பொது பலன்கள் ஆகுங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிறைய நன்மைகள் நடக்கும். நினைத்ததை சிந்தித்து செயல்படுவீர்கள். எந்த விஷயத்திலும் அவசரப்பட மாட்டீங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கூடுதல் கவனத்தோடு இருப்பீர்கள். குறிப்பாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்வது, மனைவியின் எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை துவங்குவது, இது போன்ற வேலையில் அக்கறை காட்டுவீங்க.
வியாபாரத்தை முன்னேற்ற அயராது உழைப்பீர்கள். வேலையில் எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று கூடுதல் உழைப்பையும் போடுவீர்கள். ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த வாரம் சந்தோஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தினந்தோறும் வீட்டில் இருந்தபடியே உங்கள் குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீருங்க. வணக்கம்.